விருத்தாச்சலம் அரசு கலைக் கல்லூரியில் நூற்று நாற்பது பேர் கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தொற்று பாதித்த மூன்று தெருக்களுக்கு நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் சீல். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் நூற்றி நாற்பது பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தொற்று பாதிப்பு அதிகமான வீடுகளுக்கு அதிகாரிகள் மூலம் தெருக்கள் நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் சீல் வைக்கப்பட்டது. விருத்தாச்சலம் நகர ஊரக பகுதிகளில் தினசரி கொரோனாவின் பாதிப்பு அதிகரித்து வருவதால் தொற்று பாதித்த நபர்களை தனிமைப்படுத்தும் வகையில் திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் தனிமைப்படுத்தப்பட்ட உணவு மருந்துகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கட்டிடத்தில் முன்னூறு படுக்கைகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இருநூற்றி ஒன்பது பேர் கொரோனா நோயாளிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு தலா ஒரு மருத்துவர் செவிலியர் அடிப்படையில் சுழற்சி முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தீவிர சிகிச்சைக்கு தேவைப்பட்ட ஆறு பேர் ஆம்புலன்ஸ் மூலம் சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் விருத்தாச்சலம் பெரியார் நகரில் தொற்று பாதித்தவர்கள் வசிக்கும் மூன்று தெருக்கள் காவல்துறையினர் சுகாதாரத்துறைகள் மூலம் சீல் வைத்து தொற்று பரவாமல் தடுப்பு பணியில் ஈடுபட்டு கண்காணித்து வருகின்றனர். விருத்தாச்சலம் பொதுமக்களிடம் பெரும் அச்சத்தையும் சோகத்தையும் இந்நிகழ்வு ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு தினங்களுக்கு முன்பு கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்ட அரசு அதிகாரி இரண்டு பேர் இறந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.